வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது மாசி மாத ராசி பலன்களை தான் இப்போ பார்த்துட்ருக்குறேங்க. இந்த மாசி மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை இந்த கடக ராசிக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. நிகழும் மங்களகரமான சோபகிருத வருடம் மாசி மாதம் ஒன்றாந்தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் மீன ராசியில் மகர லக்னத்தில் சனி பகவானுடைய திசையில் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு டிகிரியில் தாங்க இந்த மாசி மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படும் போது இந்த உடைய கடகராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்க்க போகிறோங்க. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா இந்த கடகராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரமான பூசம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அப்போ மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி, மிக ஒரு அற்புதமான ராசி அப்படின்னு பார்த்தா கடகராசி. இதை நான் ஏன் இந்த அளவுக்கு அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது கடகராசிக்கு அதிபதி சந்திரன். பொதுவாக ராசின்னு சொன்னாவே சந்திரன் தான். ஆனால் அந்த சந்திரனே உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதியாக வந்திருக்கிறார். பொதுவாக சொல்லணும்னா நவகிரகங்களையே ஒரு தேவதைன்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா இந்த சந்திரன் தான். ரொம்ப அழகான ஒரு ரொம்ப கட்டன்றது வந்து ஒரு தேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சந்திரன். அப்போ அந்த மாதிரி நீங்கள் சந்திரனுடைய ராசியில் பிறந்தவங்களுக்கு, இந்த கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அழகாகவும் அறிவாக பக்கா திறமைசாலி டேலண்டாக தான் இருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசி அப்படி. ஆனால் அப்படியாப்பட்டவங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷமாக அஷ்டமத்து சனியில் சிக்கிக்கிட்டு கஷ்டங்களை பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அஷ்டமத்து சனி அப்படின்னா அவன் ஏழரை வருஷத்தில் கொடுக்குற கஷ்டத்தை இவன் ரெண்டரை வருஷத்தில் கொடுத்துருவான் அஷ்டமத்து சனி. அப்போ இந்த அஷ்டமத்து சனி நமக்கு எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா, மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்ட நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். அப்போ எதை தொட்டாலுமே நமக்கு ஒரு தடையாக தான் இருக்கும், ஒரு நஷ்டமாக தான் இருக்கும். அப்போ முழுக்க முழுக்கமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி வாகனம் போகுவழி வருவழி ஏவ தேவை கொடுக்கல் வாங்கல் காசு பணம் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது இப்போ உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இப்போ நண்பன் கூட உங்களுக்கு எதிரி ஆகிடுவான். உங்கள் காசு வாங்கி சாப்பிட்டவொடனே உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட ஐடியா கேட்டு வாங்கிட்டு போகிறவங்கள அவன் உங்களுக்கு முன்னாடி அவன் வளர்ந்து காட்டிடுவான், அவன் முன்னாடி நல்லா சாதிச்சிருவான். ஆனால் உங்களால் அதே இடத்துல தான் இருக்க முடியும். அப்போ நம்ம மனசுக்கு தோணும், என்னடா நம்ம சொல்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நாம் வந்து இன்னும் கஷ்டத்துலேயே இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். ஏன்னா அஷ்டமத்து சனி.
அஷ்டமத்து சனி ஒரு மனுஷனுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா தேவையில்லாத சிரமங்கள் கொண்டு வந்து நம்ம தலையில் வச்சுருவாங்க. கடன் சுமை, குடும்பத்தில் குழப்பம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு சிக்கலெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவானுங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த கடகராசிக்காரங்களுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, திருநள்ளாறு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சனி பிடிச்சிருக்கும் போது என்ன பண்ணணும்னா அங்கே போயிட்டு திருநள்ளாறு போய் கருப்பு துண்டு கட்டி குளிச்சு விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும். அப்படி இல்லை வீட்டிலே இருந்து செய்கிற மாதிரி இருந்ததுன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை தலையோடு தண்ணி ஊற்றிக்கிட்டு எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு வரணும். நவகிரகத்தை சுற்றணும். அதே மாதிரின்றது சனி பகவான் கோயிலில் கருப்பு எள்ளில், அதாவது கருப்பு துணியில் பொட்டணம் கட்டி அகல் விளக்கு விற்றுக்கிட்டு இருப்பாங்க, அது வாங்கி விளக்கு பொருத்தணும். இது போல் செய்துட்டு வந்தோம்னா நம்ம தலைக்கு வர்றது கொஞ்சம் தலப்பாக கூட போகும். அதே மாதிரி பார்க்கும்போது இன்றைக்கி வந்து அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் இருந்தாலும் அதே இது வந்து தொழில் குருவாக இருக்கிறார். அப்போ தொழில் குருவாக இருக்கிறதுனால என்ன பண்ணுவார்னா முடிஞ்ச வரைக்கும் தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா தொழிலில் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்கள் வரும். தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத மனஸ்தாபங்கள், அதாவது நல்லது பண்ணால் கூட பொல்லா பண்ணுற பேர், இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தில் குரு இருக்கிறார். அப்போ பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறி போகும்ட்டான். பொதுவாக சொல்லுவாங்க, பத்தாம் இடத்துல குரு இருந்தால் பதவி கூட பறி போயிடும். அப்போ என்னாகும்? தேவையில்லாத சங்கடங்கள் வரும், தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரும். அப்போ எது நம்ம செஞ்சாலும் மற்றவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இப்போ குரு இருக்கிறாரு. அதே மாதிரி பார்க்கும்போது இப்போ சூரியனுடைய திசையோ சனியுடைய திசையோ உங்களுக்கு நடந்தது அப்படின்னா எப்பயுமே சிரமமாக தான் வச்சுருப்பார். உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த திசை இருக்குது இல்லைங்களா, இப்போ நடக்கிற திசை வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் திசையோ சனி திசையோ இது ரெண்டுமே நல்லது பண்ண மாட்டான். பாதகமாக கண்டிப்பான்றதை பண்ண மாட்டார், சாதகமாக பண்ண மாட்டார், பாதகமாக தான் செய்வார். அப்படி இருக்கிறதுனால உங்கள் சுய ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. சூரியன் சனி திசை, அது திசையாக இருக்கட்டும் புத்தியாக இருக்கட்டும் அந்தரமாக இருக்கட்டும், நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க மாட்டார். அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எங்கள் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா இன்றைக்கி வந்து சூரியன் தான். ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம். அது அதிபதி யார்? சூரியன். அவர் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட, அதாவது வந்து சனியோட சேர்க்கையாக இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுவார்னா ஜாதகருக்கு தந்தைக்கு தேவையில்லாத வாக்குவாதம் வரும். நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்ற மாதிரி. சாப்பாடு செய்யும்போது சந்தோஷமாக செஞ்சாலும் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள சங்கடமாக வந்துடும். அந்த மாதிரி நிலைமை தான். அப்போ இன்றைக்கி வந்து பார்க்கும்போது அப்பாவுக்கும் ஜாதகருக்கும் தேவையில்லாத மனசாபங்கள் வரும், மனசங்கடங்கள் வரும். அப்படி இருக்கும்போது இந்த ஜாதகத்தின் அடிப்படையில், அதாவது இந்த பொது பல பலன்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துக்கு அதிபதி சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா புதன். அவர் இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ஏழாம் இடத்துக்கும் போது நம்மளால் அவங்களுக்கு திருமணஸ்தானம் நல்லாயிருக்கும். திருமணம் ஆகிறவங்களுக்கு இப்போ அண்ணன் தம்பியெல்லாம் இருக்கிறாங்க, ஒரு அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ திருமணம் தாமதமாக இருக்குதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ அவங்களுக்கு நல்லா இருக்குது, திருமணம் கைக்கூடி வரும். ரெண்டாவது தாமதமானவங்களுக்கெல்லாம் இப்போ ஓரளவுக்கு சரியாயிடும். தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தால் கூட அவங்களுக்கு திருமணம் வாய்ப்புன்றது கண்டிப்பாக கூடி வரும். சுய ஜாதகம் அவங்களுக்கு நல்லா இருக்கணும். அது இல்லாத அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சாம் பாவகத்துக்கு அதிபதி, அதாவது புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி இப்போ அஞ்சாம் இடம் தான். அப்போ வந்து இந்த கடகராசிக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். அவர் இப்போ எங்கே இருக்கிறாருன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறார், உச்சம் பெற்று இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியங்கள் கண்டிப்பாக இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவார் இந்த மாசி மாதம். உங்கள் சுய ஜாதகத்தில் புத்திர தோஷம் இல்லாத இருந்தால், ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திர தோஷம், சனி சூரியன் இருந்தால் தாமதமாகும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தில் புத்திரஸ்தானம் நல்ல இடத்துல இருக்கிறாரா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு குழந்தை பாக்கி கொடுத்துருவார். அதே மாதிரி ஏழாம் ஸ்தானத்துக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமண கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு சனி. பொதுவாக இந்த கடகராசிக்காரங்களுக்கு அதாவது திருமணஸ்தானத்துக்கு அதிபதி சனி தான். சனி வந்து யாருன்னா தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதி. அப்படியேப்பட்டவர் வந்து இப்போ எங்கே இருக்கிறாருன்னா எட்டாம் இடத்துல தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறாரு, ஜென்ம சனியாக இருக்கிறாரு, ஹெல்த்து பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ என்ன ஆகணும், குடும்பத்துக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். ஆப்ரேஷன், ஹாஸ்பிட்டல் செலவு, இதர செலவு, மருந்து மாத்திரை, அதாவது வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி, செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது சனி ஹெல்த்து வந்து பார்க்கும்போது ஏழு எட்டு கூடியவன் அதிபதி சனி வந்து ஹெல்த்து பார்த்துட்டு இருக்கிறாரு இப்போ. அதனால் எப்படி இருந்தாலும் உடல் தொந்தரவுகள் கொடுக்க தான் செய்வார். இது போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ குரு வந்து பத்தில் இருக்கிறதுனால கஜகிருச்சி யோகம் உள்ள ஜாதகம்னு சொல்லலாம். அதாவது என்னென்னா சுப விரயம் பண்ணிக்கிறது நல்லது. சுப விரயம்னா என்ன, கடன் உடனே பட்டாவது நான் இடம் வாங்கி போடுறேன், வீடு கட்டுறேன், வீடு ஆல்ட்ரு பண்ணுறேன், கல்யாணம் பண்ணுறேன், இதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா செலவானாலும் முதலீடு மிச்சம். கல்யாணம் ஆனவங்களுக்கு இப்போ கல்யாணம் பண்ணுன்னு நான் சொல்ல வரலைங்க. அதாவது என்ன அப்படின்னா திருமணம் இப்போ நமக்கு தாமதமாக இருந்தவங்களுக்கு, அதாவது வந்து கல்யாணம் கொஞ்சம் லேட்டாக பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ பண்ணிட்டோம் அப்படின்னா தலைக்கு வர செலவு தலைப்பா கூட போயிடும். ஏன்னா அஷ்டமத்து சனியில் வந்து ஒரு த பெரிய ஒரு தண்ட செலவு கொடுப்பான். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இது போல் சுப செலவு பண்ணிட்டோம்னா அந்த கடனுக்கு கடனாக ஆகிடுது, சுப விரயத்துக்கு சுப விரயமாக ஆகிடுது. அதனால் அப்படி பண்ணிக்கிறது கண்டிப்பாக நல்லது. அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜாதகருக்கும் தந்தைக்கு சங்கடம் வரும், அதே மாதிரி வந்து தாயும் தந்தைக்கும் சங்கடம் வரும். உங்கள் மூணு பேர்த்துக்குள்ளார தேவையில்லாத குழப்பங்கள் வரும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டு மாதிரி தான் தேவையில்லாத பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அப்படி இருக்கும்போது இப்போ பொறுமையாக இருக்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா அஷ்டமத்து சனின்றது என்ன பண்ணுவான்னா கொஞ்சம் நெண்டுட்டு வேடிக்கை பார்ப்பான், பிரச்சனையை பண்ணிவிட்டு உட்காந்து குளிர்காய ஆரம்பிப்பான். அதனால் கொஞ்சம் பார்த்து இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. அப்படி இருக்கும்போது தொழில் தொடங்கலாமா? கண்டிப்பாக தொழில் தொடங்கக்கூடாது. இருக்கிற வேலையே நீங்கள் வந்து செஞ்சுக்கிறது இப்போ நல்லது தான். மாற்றலாமான்னா கண்டிப்பாக மாற்றக்கூடாது. ஏன்னா இப்போ எந்த சனி இருக்கிறதுனால நீங்கள் மாற்றினாலும் அது சரியான முறையில் அது செட் ஆகாது. அதனால் எது பண்ணுற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக செய்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த மாசி மாதம் வந்து கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் மாற்றமெல்லாம் ஒன்றும் கொடுக்கலைங்க, சுமாராக தான் இருக்குது. அப்படி சுமாராக இருக்கும்போது கொஞ்சம் நீங்கள் நின்று நிதானமாக பார்த்து போகிறது கண்டிப்பாக நல்லது. மெயினாக வண்டி வாகனம், நீர், நெருப்பு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லதுங்க.
ஏன்னா ஆல்ரெடி ஏதோ ஒரு தொந்தரவு வந்திருக்கணும், இல்லை வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது காசு பணத்தினால இருக்கலாம், வண்டி வாகனத்தில் இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ளாரே இருக்கலாம், ஏன் மெயின் தாய் தந்தைக்குள்ளார கூட இருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் சின்ன பாதிப்புகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லதுங்க. சரிங்களா? இதே போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி பத்தாம் பாவகத்துக்கு அதிபதி, தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி இப்போ ஒரு செவ்வாய் ஏழு இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழிலையும் கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கக்கூடிய காலகட்டம் பொறுமை தான் உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போக பார்த்தீங்கன்னா உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுசாக முழுமையாக பார்த்ததுக்கு என் மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.